அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ரெண்டு விஷயங்கள் பொதுவான விஷயங்கள். அதன் பிறகு இஞ்சி ஆக இரு பார்ப்போம். முதல் விஷயம் வந்து இது வந்து திருமணம் எனக்கு கை கூடலை அப்படின்றவங்களுக்கு இது ஒரு விசேஷமான செய்தி. திருமணம் ஆகாமல் உள்ள ஆண் பெண் அனைவரும் திருமணமாக வேண்டி திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து அரியலூர் வழியில் உள்ள திருமழப்பாடி வைத்தியநாத சுவாமி கோயிலுக்கு சென்று பங்குனி மாதம் நடக்கும் நந்தி கல்யாணத்தை பார்க்கும் அனைவருக்கும் முந்தி கல்யாணம் நடக்கும் என்பார்கள். நந்தி கல்யாணத்தை பார்த்தா முந்தி கல்யாணம் நடக்கும்னு ஒரு சொற்சொடர் உண்டு, சொல்வடை உண்டு. அடுத்த வருடம், அதாவது இந்த வருடம் நந்தி கல்யாணம் வந்து நீங்கள் போய் பார்க்கணுன்னா அடுத்த வருடம் நந்தி கல்யாணம் பார்ப்பது கூட உங்களுக்கு கல்யாணம் நடந்துன்னு ஐதீகம். அந்த வகையில் வருகின்ற சுபகிருத்து ஆண்டு பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் புனர்பூச நட்சத்திரம் ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று நந்தி கல்யாணம் நடைபெற இருக்கின்றது. அதில் அனைவரும் கலந்து கொண்டு நந்தியின் அருள் பெற்று திருமணம் நடைபெற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நந்தி கல்யாணம் முந்தி கல்யாணம் என்பது வந்து சான்றோர் வகுத்த வாக்கு. ஸோ அந்த வகையில் நந்திகேசன் தெய்வீக திருமணம் ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் அன்று நடைபெறுகின்றது. இந்த அரியலூர் மாவட்டத்தில் உள்ள திருமழப்பாடி திரு சுந்தராம்பிகை சமேத வைத்தியநாத சுவாமி திருக்கோயிலில் இந்த தெய்வீக திருமணம் வருடா வருடம் நடக்கும். மணமகனுடைய பேர் பிரதோஷ நாயகரான நந்திய பெருமாள். மணமகளுடைய பேர் வசிஷ்ட முனிவருடன் பேத்தியும் வியாக்கிரபாத முனிவரின் மகளுமான சுயசாம்பிகை. இந்த ஸ்தலமானது திருமால், இந்திரன் ஆகியோரால் வழிபாடு செய்யப்பட்டது. மேலும் திருஞான சம்பந்தர், அப்பர் சுந்தரர் ஆகியோரால் திருப்பதிங்கள் அதிகமாக பாடப்பட்டு வழிபாடு செய்யப்பட்ட ஸ்தலமாகும். தஞ்சாவூர் மற்றும் லால்குடியிலிருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்திலும், திருவையாறிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும், புள்ளம்பாடியிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் இது திருத்தலம் அமைந்துள்ளது. கிழக்கு திசை நோக்கி ஏழு நிலை ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக காட்சி தரக்கூடிய இந்த திருக்கோயிலில் மூன்று திருச்சுற்றுகள் உள்ளது. இங்கே வந்து ஸ்தல விருஷமாக பனைமரம் உள்ளது. நடராஜர் மண்டபம் அருகில் திரு நந்திகேஸ்வரர் தனது மனைவி சுயசாம்பியுடன் காட்சி தருகின்றார். திருமணத்துக்கு முதல் நாள் நந்தியம்பெருமாள் பிறப்பு விழா சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. விழா என்பது பல வகை அபிஷேகங்கள் நந்தியபெருமானுக்கு செய்யப்படுகின்றது. அன்று மாலை திருவையாறு கோயிலிருந்து அவருக்கு பட்டாபிஷேகம் நடைபெறுகின்றது. திருமணம் நடைபெறும் நாளன்று காலை ஐயாரப்பர் அறமலத்த நாயகருடன் கண்ணாடி பல்லைக்கிலும் நந்தியம்பெருமான் பட்டு சட்டை அணிந்து கையில் செங்கோல் ஏந்தி வெள்ளியில் ஆன தலப்பாய் அணிந்து மாப்பிள்ளை கோலத்திலும் குதிரை வாகனத்திலும் அமர்ந்து மாப்பிள்ளை கோலத்தில் குதிரை வாகனத்தில் அமர்ந்து வானவேடிக்கை இன்னிசை கச்சேரியுடன் புறப்படுகின்றார்.
அன்று மாலை கொள்ளிடம் ஆற்றில் இறங்கி திருமழப்பாடி வந்தடைகின்றார். அங்கு கண்ணாடி பல்லாக்கில் வீற்றிருக்கும் சுந்தராம்பிகை உடனுறை வைத்தியநாத சுவாமி மங்கள வாத்தியங்கள் முழங்க மாப்பிள்ளை வீட்டாரை எதிர்கொண்டு அழைத்து அவர்களை வரவேற்று கோயில் முன் உள்ள திருமண மேடைக்கு அழைத்து செல்கிறாங்க. திருமண மேடையில் சுயசாம்பிகை தேவிக்கும் நந்தி பெருமானுக்கும் அனைத்து விதமான அபிஷேகங்கள் நடைபெற்று தொடர்ந்து நடைபெற்ற பின் தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க நாதஸ்வர இன்னிசையுடன் சுந்தராம்பிகை உடனுறை வைத்தியநாத சுவாமி மற்றும் திருவையாறு அறம்வளர்த்த நாயகி உடனுறை ஐயாரப்ப முன்னிலையிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையிலும் மணமகள் கழுத்தில் மணமகன் தாலி கட்டுகின்றார். திருமணம் முடிந்ததும் மணமகளுக்கு மணமக்களுக்கு தீபாரணை காட்டப்படும். தொடர்ந்து இருவரும் திருக்கல்யாண உற்சவத்தில் பங்கேற்ற பக்தர்களுக்கு சா காட்சியளிக்கின்றனர். இறைவனே முன்னின்று திருமணத்தை நடத்தி வைப்பதால் நந்தியம்பெருமான் திருமணத்தை காணும் இளைஞர்களும் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் திருமண தடைகள் நீங்கி காலத்தே திருமணம் கைகூடி வரும் என்பது பக்தர்களின் ஆண்டாண்டு கால நம்பிக்கை. இத்திருமணத்தில் கலந்து கொண்டு திருமண பிராப்தி, திருமணம் இதுவரைக்கும் நடக்காதவங்களுக்கு நடக்க நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இரண்டாவது விஷயம் வந்து, நேற்று விஹெச்பி சார்பாக ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்கூட்டத்தோட நோக்கம் என்னென்னா வந்து ஹிந்து மக்களுக்கு ஒரு ஒற்றுமை உண்டு ஒற்றுமை உணர்வு உண்டு பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நான் எனக்கு ஒரு அரை மணி நேரம் சொன்னாங்க. எனக்கு வந்து பொதுக்கூட்டம் அப்படின்னும் போது பத்து நிமிஷத்துக்கு மேலே பேசுறதுன்னு ஒரு வழக்கத்தை வச்சுருக்கேன். ஸோ அந்த வகையில் பத்து நிமிஷத்துக்குள்ளே ஒரு பேச்சு. அதில் குறிப்பாக அந்த ஊர் எம்எல்ஏ கம் மினிஸ்டர் வந்து ஒரு சில விஷயங்கள் நான் கேள்வியாக முன்வைத்தேன். அதை நான் வந்து ஒருவர் கேட்டார் வந்து, உனக்கெல்லாம் வந்து அவர் நல்லா தெரியும்ல, அவர் இது மாதிரி கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவரை தெரியும் என்பதற்கும் ஒருவருடைய தவறோடு துணை போவதற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எல்லாருமே என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்து இயக்கங்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ எதிரான இயக்கங்கள் அல்ல. ஹிந்துக்களுடைய ஓட்டையும் வாங்கிட்டு கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களை மட்டும் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னும் போது இந்துக்கள், பெரும்பான்மையான இந்துக்கள் முகத்தை எங்கே வச்சுப்பாங்க? ஹஜ் யாத்திரைக்கு போகிறவங்களுக்கு, ப ஹஜ் யாத்திரை போகக்கூடிய பயணிகளுக்கு யாத்திரை த போகும்போது தங்குவதற்கு ஒரு ஒரு இடம் வேணும். அதில் தவறே கிடையாது, கட்டி கொடுங்க. என்னோடய கேள்வி என்னன்னா, இது போல் ஏதாவது யாத்திரைக்கு போகக்கூடிய இந்து பக்தர்களுக்கு ஏதாவது இந்த அரசாங்கம் பண்ணியிருக்கா? ஒரே ஒரு கட்டடம் கட்டியிருக்கா? ஒரு டாய்லெட் பாத்ரூம் ஏதாவது ப்ராப்பராக இருக்கா ஏதாவது ஒரு இடத்துல? அப்போது ஒன்லி முஸ்லீம்ஸ் தான் நான் பண்ணுவேன், ஒன்லி கிறிஸ்டின்ஸ் தான் பண்ணுவேன் போது ஒரு கோபம் வருகின்றது. அதை அந்த லோக்கல் அமைச்சர் வந்து முன்னெடுத்து பண்ணும்போது அதற்கான வெளிப்பாடு தான் இந்த இந்த meeting. You mark my words, ஐந்து லட்சம் பேரை நான் கூட்டுவேன் திருச்சியில். எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த கூட்டம் நடைபெறும். அது பிரம்மாண்டமான கூட்டமாக இருக்கும்.
எந்தவித பணமும் இல்லாமல், பணமும் கொடுக்காமல், பிரியாணி பொட்டலங்கள் இல்லாமல், குவார்ட்டர்கள் இல்லாமல் அந்த கூட்டம் நடைபெறும். மக்கள் தானாக வருவாங்க. நேற்றுலாம் வந்து ஒரு ஆயிரம் பேர் வந்திருப்பாங்க. நல்ல கூட்டம். பிராமணர்கள் ஒரு நாலு மணி நேரம் உட்கார்றாங்க ஒரு இடத்துலனா சாதாரண விஷயம் அல்ல. கதா கலாட்சேபம் வந்து சங்கீத கச்சேரிகள் உட்கார்ந்து பழக்கப்பட்ட மக்களை பொதுக்கூட்டத்துக்கு உட்கார வைத்ததே பெரிய சாதனை தான். ஸோ அந்த வகையில் நான் மனசு இருந்ததை பேசினேன். இது எனக்கெல்லாம் பயம் கிடையாது. இருக்கிறது ஒரு உயிர், அது வந்து இந்த நாட்டுக்காக இருக்கின்றது. என் கூட ஆண்டாள் இருக்கும்போது எதுக்கு நமக்கு நமக்கு பயம்ன்றது என்னத்துக்கு இருக்குது? உண்மையாக சொன்னேன். அது வந்து சிலருக்கு சிலர் அதுக்கு எதிர்வினை ஆட்டுறாங்கன்னா நம்ம இன்னும் வந்து ஸ்ட்ராங்காக தான் நம்ம அது பதில் சொல்வோம். மீட்டிங் இதோட முடியாது இல்லையா, இன்னும் இருக்கின்றது, காலம் இருக்கின்றது, தூரம் இருக்கின்றது. நேற்று சொன்னது போல் இது வந்து முன்னுரை தான். அதனால் வந்து கேள்வி கேட்டவருக்கும் நான் சொல்லிட்டேன், கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இது வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் இல்லை, சென்ட்ரலில், அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து கவனமாக செயல்படணும். என்னென்ன விஷயங்கள் இந்துக்களுக்கு எதிராக அந்த எம்எல்ஏ கம் அமைச்சர் பண்ணாருன்ற விஷயத்தையும் நான் சொல்லி கோடிட்டு காமிச்சிட்டேன். ஸோ உங்களுக்கும் அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். நாம் வந்து இந்த இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ்நாடு ஒரு ஹிந்துக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை ஒரு இஸ்லாமியருக்கு உண்டு. ஒரு இஸ்லாமியருக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை கிறிஸ்துவனுக்கு உண்டு. இங்கே கிறிஸ்துவர் வசதியும் இஸ்லாமியர் வசதி இந்து தாழ்த்தி அப்படின்ற ஒரு அரசியலை திமுக அண்ணா திமுக முன்னெடுப்பது தான் தவறான ஒரு முன்னுதாரணமாக நான் பார்க்குறேன். எல்லாருக்குமே ஈக்குவலாக பண்ணுங்க. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மூணு பேர் ஷாக் அடிச்சு செத்து போயிட்டாங்க நாகர்கோவில் பக்கத்தில். அவனுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. திருவண்ணாமலையில் வந்து பக்தர் ஒருத்தன் கியூவில் நின்று செத்து போயிட்டான், ராமேஸ்வரம் ஒருத்தன் செத்து போயிட்டான், திருச்செந்தூர் ஒருத்தன் செத்து போயிட்டான். அந்த உடனே வந்து அவனுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லைன்னு லெட்டர் வாங்கி அதை வந்து வெளியிடுறாங்களே ஒழிய அந்த குடும்பத்துக்கு எதாவது கொடுக்கலாம்ல. அப்போ ஏன் இந்த பாரபட்சம்? இன்றைக்கி வந்து அரசாங்கம் செயல்படுறது வந்து ரெண்டு வருமானத்தில் பெரிய வருமானம் அப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து டாஸ்மாக்கு, இன்னொன்று கோயில் உண்டியல் வருமானம். இதில் பேசுறதுக்கு நிறைய இருக்குது, காலம் வரும், நிறைய விஷயங்கள் மக்களுக்கு அதிர்ச்சிகரமான விஷயங்கள் நிச்சயமாக பகிரப்படும். இந்த கோயில்களிலிருந்து இந்து அறநிலைத்துறை நிச்சயமாக வெளியேறக்கூடிய ஒரு நாள் வரும். அந்த நாள் வரும்போது தவறு செய்த அதிகாரிகள் எல்லாருமே தண்டிக்கப்படுவார்கள். ஆமாம், இது நடக்கும். இதை இதை வந்து சேலஞ்ச் பண்ணுறதுக்கெலாம் இங்கே யாரும் கிடையாது. ஹிந்து ஒற்றுமை என்பது அவசியமானது. அது பிற மதத்தினரை எதிர்க்கவோ பிற மதத்தினருடைய வழிபாடு ஸ்தலங்களை வந்து எதிராக நம்ம கோஷம் போடுவதற்கு நம்ம நோக்கம் இல்லை. நம்மளுடைய கோயில்களை பாதுகாப்பதற்கு நாம் ஒன்றுபட்டு தான் ஆகணும். ஸோ ஒன்றுபடுவோம். நல்ல விஷயத்துக்கு அந்த ஒன்று ஒற்றுமை என்பது அடிக்கொள்ளிடும். அதுதான் உங்களுக்கு நான் சொல்கிறது. ரெண்டாவது, நீங்கள் நம்ம பார்க்க வேண்டிய விஷயத்தை பார்த்துடலாம்.
ஒரு ஒரு குறிப்பான விஷயம் நம்ம எல்லாருக்குமே இருக்கணும். அதுக்காக தான் இந்த விஷயம். இதை not only money, not only happiness, பொதுவாக பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த விஷயம் நமக்கு கட்டாயம் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கதை. ஒரு புகழ்பெற்ற மன்னன், அவனுக்கு ஒரு கண்ணு கிடையாது. நம்ம நம்ம தமிழ் பாஷையில் சொன்னால் ஒன்றரை கண்ணு. அதெல்லாம் வந்து தவறான வார்த்தை பிரயோகங்கள். இன்னொரு பிரச்சனை நம்ம அவனுக்கு அந்த உனக்குன்னா கால் ஊனம், நொண்டி நம்மளுடைய பாஷையில். அப்போது அந்த அரசனுக்கு ஒரு ஆசை, நம்ம நாட்டில் நிறைய ஓவியர்கள் இருக்காங்களே, நம்மளை வந்து யாராவது ஒரு ஓவியர்கிட்ட சொல்லி அழகாக வரைஞ்சி கொடுக்கணும்னு சொல்லி கேட்கும்போது ஒரு ஓவியரும் வந்து அதை ஒத்துக்கலை. எங்களால் அப்படி வரைய முடியாது, நீயே ஒன்றரை கண்ணோட இருக்க, ஒத்த காலோட நிற்கிற, உன்னை எப்படி அழகாக வரைய முடியும்னு எல்லாருமே மறுத்துடுறாங்க. ஆனால் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ஒரு ஓவியர் வந்து அழகாக அந்த அரசனை வரைந்து கொடுப்பான். அரசனுக்கு வந்து ஒரு வேடன் வேடம் கொடுத்து அந்த வேடத்தை அந்த வேடத்தில் இருந்து அவன் வந்து மிருகங்களை வேட்டையாடுறது போல் ஒரு படம் வரைகிறான். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு வில் எய்யும்போது காலை வந்து தூக்கிட்டு ஒரு கண்ணை வந்து மூடின மாதிரி அந்த அந்த படம் இருந்தது. அரசனுக்கு மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. அதாவது அரசனுக்கு கண் இல்லை, அரசனுக்கு கால் இல்லை, எல்லாருக்குமே அந்த குறை தெரிகின்றது. அரசனுக்கு கால் இல்லை, கண் இல்லை அப்படின்ற குறை, அதனால் எங்களால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. வேற அதே விஷயத்தை இன்னொரு ஓவியன் பார்க்குறான். அரசனுக்கு கண் இல்லை, கால் இல்லை, அப்போ அதை எப்படி அழகுபடுத்தலாம்னு நினைக்கும் போது அவனை ஒரு வேடனாக மாற்றி, ஒரு வேட்டையாடக்கூடிய ஒரு வேடனாக அரசனை மாற்றி, அவன் ஒரு காலை தூக்கியவாறு ஒரு கண்ணை மூடியவாறு ஒரு குறி பார்க்குற மாதிரி வில்லை அம்பையும் கையில் வைத்துக்கொண்டு குறி பார்ப்பது போல் அவன் வரைந்த ஓவியம் வந்து அந்த காலத்தில் பிரசித்தி பெற்ற ஓவியமாக இருந்ததாக அந்த கதை சொல்லும். அப்போ நாமும் வந்து ஒரு விஷயத்தை கவனிக்கணும். நம்ம எல்லாருக்குமே ஒரு பழக்கம் உண்டு. யார்ட்டையாவது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி பாருங்களேன், ரொம்ப நெருக்கமானவங்ககிட்ட, அந்த நாய்கள் எல்லாம் ஒரே விஷயம் தான் சொல்லும், அதில் இருக்க குறை தான் சொல்லும். நாங்கள் சொல்கிறது க்ளோஸான சர்க்கிள் இருக்கவங்கள, அதில் இருக்க நிறைய யாருமே பேச மாட்டாங்க. இதுதான் உண்மை. அப்போது நிறைய குறையை நம்ம பேசும்போது நீங்கள் ஒரு மனிதன்கிட்ட போய் அவனோட நிறைகளை நீங்கள் பாராட்டி பேசினா அவனுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அவன் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருப்பான். ஒரு பத்து கிலோ ஜீனியை கரெக்டாக எடுத்து வந்திருப்பான். ஒரு நாலு ஜீனி துணுக்கு கீழே வந்திருக்கும். என்னடா இது ஜீனி துணுக்கு எப்படி கொட்டிட்ட அப்படின்னா அவன் சோர்ந்து போயிடுவான். ஆ பரவாயில்லையே, உன்னோட இந்த இவ்வளோ பாரத்துக்கு நடுவுலையும் இதையும் பத்திரமா கொண்டு வந்துட்டியா, ரொம்ப நன்றி, சூப்பரா அப்படின்னா எவ்வளோ மகிழ்ச்சி அடைவான். அப்போ தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அடுத்தவரை தட்டி கொடுங்க, நீங்கள் தட்டி கொடுக்கப்படுவீர்கள். இல்லைன்னா உங்களை தட்டிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ முதல் விஷயம் என்னென்னா, நீங்கள் குறை காணாதீர்கள் எல்லாவற்றிலுமே. நம்பர் ரெண்டு, குறை காண்பதை விட நீங்கள் வந்து நிறைய காண் கா நிறைய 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 மனிதர்கள்ட்ட வந்து அதை பார்த்தீங்கன்னா அது வந்து சூப்பர் லைஃபுக்கு உங்களை லீட் பண்ணும். ஸோ நிறைய வந்து காணுங்கள், குறையை காணாதீர்கள், குறையை தவிர்த்து விடுங்கள், குறையை பேசாதீர்கள், நிறைய பேசுங்கள், நிறைய பற்றி. முதல் விஷயம். இரண்டாவது, ஒரு சிம்பிளான ஒரு ஒரு விஷயந்தான். அது வந்து எப்படி அழகாக அவங்க அந்த விஷயத்தை அவங்க சொல்லுவாங்கன்னா, இது ரொம்ப முக்கியமான ஒரு கதை. ஒரு நல்ல மனிதர் ஊரில் திருநெல்வேலியில் படிச்சுட்டு சென்னைக்கு வேலைக்கு வர்றார். சென்னையில் அவங்க அத்தையும் மாமாவும் ஒரு மளிகை கடை நடத்துகிறாங்க, காய்கறி கடை கம் மளிகை கடை. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள். இவன் வந்து வந்து வேலை தேடிக்கிட்டு அத்தை வீட்டிலேருந்து வேலை, சொந்த தாய் மாமா, அத்தை மாமாவும் நல்லா பார்த்துப்பாங்க. வேலை தேடிக்கிட்டு அங்கே இருக்க இளம் வயது நண்பர்களுடன் பழகும்போது கெட்ட விஷயங்களை கற்றுக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அதுலேயும் குறிப்பாக குடித்தால் எந்த தவறும் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு எண்ணம் வந்து, அப்போ அதுக்கு பணம் வேணுமே குடிக்கிறதுக்கு அப்படின்னும்போது மொத்தமாக எடுத்தால் தெரிஞ்சிடணும்போது அத்தையும் மாமாவும், அம்மா அத்தை வந்து சமைக்க போவாங்க, மாமா வந்து பிள்ளைங்களை கூட போவார் ஸ்கூல்லேருந்து. அந்த டைம் வந்து ஐம்பது ரூபா நூறுரூபா எடுத்து வச்சுருது. அப்போ யாராவது நண்பர்கள் வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்து வச்சுருது. மொத்தமாக சேர்ந்தோன்னே எல்லோரும் என்ஜாய் பண்ணுறது. இது தெரியாமல் இருந்தது கடைசி வரைக்கும் தெரியல ஆல்மோஸ்ட். ஆனால் ஒரு நாள் அத்தை இதை வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. அவங்க வந்து இது கேட்டால் நம்ம வெளியிலேருந்து வந்த பொண்ணு குடும்பத்தை பிரித்த மாதிரி ஆகிடும், அபாண்டமான பழி சுமத்துற மாதிரி ஆகிடும், இது எப்படி பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும்போது அவங்க நின்று நிதானமாக யோசிச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சில் கழித்து யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அவங்களுக்கு. அந்த மதியான நேரத்தில் இவன் உட்காடுறாங்க. இவனுக்கு ஏதோ ஒரு வேலை கொடுத்து அனுப்பிச்சுறாங்க. அப்போ அவன் நண்பன் சொல்லி வைத்தால் போல் வருகின்றான். அத்தையை பார்த்தோன்னே அப்படியே பின் வாங்குறான். அந்த பணம் வாங்குவதற்காக வந்தவன், திருடிய பணத்தை வாங்குவதற்காக வந்தவன். அத்தை உடனே சொல்கிறாங்க, ஏ இங்கே வா, ஏன் போகிற, இவன் நூறுரூபா கொடுத்தான் எடுத்துக்கோ, அவன்கிட்ட கொடுக்க சொன்னான்னு அவன் வாங்கிட்டு போயிடுவான். அவன் வாங்கினவன் நினச்சிப்பானா வந்து, ஓ அத்தைக்கு தெரிஞ்சு தான் கொடுக்குறாங்களா அப்படின்னும்போது அவங்க ஏற்கனவே அவன்கிட்ட சொல்லுவாங்க, அவன் பணம் தானே கொடுக்குறேன், இதில் எனக்கு என்ன அப்படின்னு சொன்னோடனே அவனும் வந்து அதை அவன்கிட்ட சொல்லுவான். நண்பன் மறுபடியும் சாயந்தரம் பார்க்கும்போது, ஏங்க நீங்கள் வந்தால் நான் கடைக்கு, ஐயோ என்னடா ஆச்சு, எங்கள் அத்தை இருந்தாலும் ஏதாவது சொன்னாங்களான்னு, என்னடா நூறுரூபா கொடுத்தாங்க, உன் பணம் தானே அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னோடனே அவனுக்கு தான் பண்ண தப்பு அத்தைக்கு தெரிஞ்சு போச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோம், நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்மளை பிள்ளையாக பார்த்துட்டாங்களா அத்தை, அவங்களுக்கு இந்த துரோகம் நம்ம பண்ணியிருக்கக்கூடாத அப்படின்னு அவன் வருத்தப்பட ஆரம்பித்த உடனே அப்புறம் அடுத்த நாள் வந்து அப்படியே அவங்க மாமா வந்து தாய் மாமா வந்து பசங்களை கூப்பிட்டு போகும்போது அத்தை காலில் வந்து, அத்தை என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னும்போது அத்தை அப்போ தான் வந்து அந்த காய்கறியில் வந்து இந்த உருளை அழுகி போயிருக்கும். அதை அப்படியே அந்த ஒரு ஒரு குச்சி வச்சு தள்ளி விடுவாங்க. இஞ்சி பக்கத்தில் இருக்கும், அந்த அழுகுனது பக்கத்துலேயே. ஆனால் இஞ்சியை வந்து ஒரு தண்ணி போட்டு சுத்தம் பண்ணோன்னா அது அது வந்து விற்கிறதுக்காக எடுத்து வச்சுருவாங்க. அப்போ சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் பேரை சொல்லி, டே குமரா, இப்போ இந்த உருளைக்கிழங்கு அழுகி போச்சு, நம்ம தூக்கி போட்டாச்சு, ஆனால் இஞ்சியும் உருளைக்கிழங்கு பக்கத்தில் இருந்தது, ஆனால் அது அழுகலைல்ல. அப்போது நீ நண்பர்கள் இப்படி பண்ணிட்டாங்கன்னு என்கிட்ட குறை சொல்கிறத விட்டுட்டு நம்மகிட்ட தப்பு இருக்குன்றதை நீ புரிஞ்சுக்கோ. நீ வந்து உன்னை வந்து நான் காட்டி கொடுத்து மாமாட்ட திட்டு வாங்க வச்சு குடும்பம் பிரியல எனக்கு விருப்பம் இல்லை, இனிமேல் நீ இந்த தப்பு பண்ண மாட்டேன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு. அத்தை நீங்கள் எனக்கு வந்து அத்தை இல்லை அம்மா அப்படின்னு சொல்லி அவன் கண்ணீர் விட்டு அழுவான். நான் நான் இஞ்சியாகவே இருப்பேன் அத்தை, நீங்கள் எனக்கு சின்ன வயசுல எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் வளர்த்த பையன், நான் தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதை முடிந்து விடும். நம்மளே வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் நிறைய பேர் உண்டு. இஞ்சி இந்த உருளைக்கிழங்கு கேரக்டர், அழுகின ஒரு உருளைக்கிழங்கோட குணம் வந்து அது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அழுகி போடும், தூக்கி தான் போடணும். ஆனால் இஞ்சி அழுகக்கூடிய விஷயம் இல்லை, அது யார் கூட இருந்தாலும் அது இஞ்சி இஞ்சியாக தான் இருக்கும். அப்போ நாமும் வந்து நம்ம கூட சேர் சேர்க்கை சரியில்லைனா கூட நம்முடைய குணாதிசயங்களை மாற்றிக்கொள்ளாமல், பணம் வரும்போது தண்ணி அடிக்க தோணும், பணம் வரும்போது லாவிஷாக செலவு பண்ண தோணும், பணம் வரும்போது உடனே ஒரு லட்ச ரூபா கண்ணாடி வாங்க தோணும், பணம் வரும்போது வந்து புதுசாக கார் வாங்க தோணும், பணம் வந்த உடனே ரோட்டில் போகிறவங்க ஐநூறுரூவா போட தோணும். இதெல்லாம் வேண்டாம். நாம் நாமாக இருப்போம். நம்ம எப்பவுமே எப்படி இருப்போமோ அப்படியே இருப்போம். பணம் புதுசாக வந்து இன்றைக்கி வரும், இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு இருக்காது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நாளைக்கு இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீ நீயாக இருந்தால் அது வந்து அந்த பணம் எப்போதுமே இருக்கும். நீ பணம் வந்த உடனே நீ மாறிட்ட அப்படின்னா அந்த பணமும் ரொம்ப நாள் ஆகாது உன் கையை விட்டு மாறுவதற்கு. ஸோ இது கவனம் இருக்கட்டும். ஸோ நீங்கள் நிம்மதியாக இருக்கணும், நிறைவாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும்னா அடுத்தவர்களிடம் குறை காணாதீர்கள். ஒன்று. ரெண்டாவது, அடுத்தவர்கள வந்து நிறைய வந்து நிறைய மட்டும் பாருங்கள். அவங்களும் நான் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதை விட முக்கியமானது, ஒருவருடைய குறையை காணும்போது அந்த குறையை பக்குவமாக திருத்த, அந்த அத்தை குமரனை திருத்தது போல் திருத்ததுக்கு வழி பாருங்கள். ஏன்னா ஒரு சிலருக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது அவங்க அதை மிஸ்யூஸ் பண்ணாமல் அடுத்த கட்டம் அதை அப்படியே பிடிச்சி கொண்டு போயிடுவாங்க. அது மாதிரி வந்ததில் நானும் ஒருத்தன் தான். ஆனால் தண்டனை கொடுத்து தான் ஒருத்தனை வந்து திருத்தணும்லாம் கிடையாது. தண்டனையை விட மிக சிறந்த ஒரு ஆயுதம் வந்து அன்பு தான். அன்பால் எல்லாத்தையும் திருத்தலாம். ஸோ ப்ளஸ் ஆர் மைனஸ் நம்மளோட லைஃப் ஸ்டைலில் இருக்கும். ஸோ அதை அன்பால் வந்து நம்ம சரி செய்து ச சமன் செய்து அந்த ஈக்குவேஷனை பெஸ்ட் லைஃப்பை லீட் பண்ணுற உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்பணம். ஸ்ரீராம் ஜெயம்.